ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னோட டியூஸ்டேவோட ரொட்டீன் vlog தாங்க. ஒரு சின்ன லாங் வீடியோவா ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நிமிஷமெல்லாம் இல்லை, ஒரு 4 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சண்டேனா மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு ஏதோ ஒன்று இருக்குங்க. அது எப்படியும் மிச்சமாயிரும். அதையவே மண்டே வச்சு ஓட்டிடுவோம். டியூஸ்டேக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் சமைக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் பூரி ஓட்டுட்டு, சரி எப்போவுமே சாயங்காலம் முருகருக்கு தீபம் போடுவேங்க. அதனால் வீடு எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுறலான்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் தொடச்சி டைல்ஸ் எல்லாமே கழுவி விட்டாச்சு. அடுப்பை தொடச்சிட்டு பாத்திரத்தையெல்லாம் சிங்கில் வாக்குறப்போ சிங்கே நிறைஞ்சு வழியிற மாதிரி அந்த அளவுக்கு குவிஞ்சிருச்சுங்க. சரி அதுக்கப்புறம் அதையும் ஒவ்வொன்றா தேய்ச்சி கழுவி, அது இந்த கண்ணாடி பாட்டிலெலாம் கழுவுறப்போ ரொம்ப சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா டக்குன்னு வழுக்கி விட்டுரு சோப்பு நுரைக்கி. பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு சிங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்க்குறப்ப ஏதோ பாதி வேலை முடிஞ்ச மாதிரி அவ்வளோ நீட்டாக இருந்தது. கிச்சன் ஓர்சல் பண்ணாலே போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி வச்சு 2 நாள் ஆயிடுச்சு. பருப்புமே கொஞ்சம் காஞ்சிருச்சுங்க. சரி தோண்டி வச்சிட்டோம்னா சாயங்கால டைமில் இழுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் அந்த வேலைக்கு தான் போயிட்டோம். சரி வீட்டு வேலை இருந்தாலும் கம்முன்னு இதை தோண்டி வச்சிட்டோம்னா அது வாட்டு காஞ்சிட்ருக்கு, அதுக்கப்புறம் கூட நம்ம வீட்டு வேலையை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கையோடு எல்லாம் தோண்டி முடிச்சுட்டு எல்லாம் பரவலையும் தள்ளி விட்டாச்சுங்க. அப்போ தான் சீக்கிரம் காயின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலன் குட்டியோட அலப்பறை இருக்குது. எப்போ பாரு சாப்பிட்றதுலேருந்து விளையாடுறதுலேருந்து எல்லாமே இந்த மெத்தையில் தாங்க செய்வான். அது குளிச்சுட்டு வர துண்டு எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸ்கூல் போனதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓர்சல் பண்ணி கூட்டி எடுக்கிறங்க நம்மளுக்கு ஒரு வழி ஆயிரும். அதுக்கப்புறம் நிலனும் ஸ்கூல் விட்டு வந்துடுவான். மறுபடியும் ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருங்க. இப்படியே தான் என்னோடய டே போயிட்டே இருக்குது. அதில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாம் வீடெல்லாம் ஓர்சல் பண்ணி வீடெல்லாமே கூட்டி நீட்டாக பண்ணியாச்சுங்க. எப்போவுமே செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் முருகருக்கு தீபம் போட்டுருவேங்க. அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு பெட்ஷீட்டெல்லாம் கொண்டு போய் மிஷினில் போட்டு விட்டாச்சு. கிச்சன் மேட்டு கொஞ்சம் இருந்துச்சு, சரி அதையும் சோப்பாயில் ஊற வச்சுட்டோம்னா சாயங்காலம் மாதிரி துவைச்சி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஊற வச்சுட்டு வந்தாச்சுங்க. நிறைய பேர் என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் கேட்குறீங்க. ஹேருக்குன்னு தனியாக நான் வந்து ஸ்பெசிஃபையாக எந்த ஒரு இதுவுமே பண்ணுறது கிடையாதுங்க. தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஹெர்பல் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். தலையில் சிக்கெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெய் நல்லா வச்சு நல்லா மசாஜ் கொடுக்குற மாதிரி நல்லா எல்லா பக்கம் அப்ளை பண்ணிவிட்டு கொண்டை போட்டு முடிச்சிருவேங்க. அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிக்குவேன். நல்லாவே ஒரு விசிபிளாகவே நல்லா ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் படுக்கலான்னு படுத்த போது நிலன்குட்டி ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. இனி அவனுக்கு சாப்பாடு ஊட்டி அப்புறம் தூங்க வைக்கிறக்கே பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். சாப்பாடு ஊட்டுறக்கே ஒரு 1 ஹவர் கிட்ட ஆயிருங்க. சாப்பாடெல்லாம் ஊட்டி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடு எல்லாமே மாப் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு குளியலை போட்டு முடிச்சுட்டு சாமி படத்துக்கிட்ட இருக்கிற செல்ஃப் எல்லாமே தொடச்சி எடுத்துட்டு தீபம் எல்லாமே கழுவி வச்சிருவேங்க. எப்பவுமே குளிச்சுட்டு வந்துட்டு தான் தீபம் கழுவு. தீபமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு சரி தலையுமே உணர்த்திக்கலாம், காயாமல் விட்டுரும் சளி பிடிச்சிட்டா வம்பா போயிடும்னு சொல்லிட்டு தலையுமே உணர்த்திட்டு வந்தாச்சுங்க. அப்புறம் நாங்கள் பார்த்திங்கன்னா வீட்லேயே வெத்தலை கொடி வச்சுருக்கிறோம். ஆனால் வெத்தலை தீபம் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. வீட்டில் இருக்கிற வெத்தலையவே பறித்து தீபம் போட்டுருவேன். அதுலேயும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற வெத்தலையை பறிக்கக்கூடாது, நீங்கள் கடையில் வாங்கி தான் வெத்தலை தீபம் போடணும்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறத பறித்து தீபம் போட்டுறதுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.